சிம்மாசலம் ஸ்ரீவராக லட்சுமி நரசிம்மர் கோயில் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம் நகரில் கடல் மட்டத்திலிருந்து முன்னூறு மீட்டர் உயரத்தில் உள்ள சிம்மாசலம் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு இந்து கோயிலாகும். இந்த கோயில் விஷ்ணுவின் தெய்வீக அவதாரமான நரசிம்மருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் அங்கு வராக நரசிம்மராக வணங்கப்படுகிறார். கோயிலின் புராணத்தின்படி விஷ்ணு பக்தனான தன் மகன் பிரகலாதனை கொல்ல இரண்யகசிபு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவை பயனற்றுப் போன நிலையில் பிரகலாதனை கடலில் வீச ஆணையிட்டான். ஆனால் அவ்வாறு வீசும்போது விஷ்ணு அந்த மலை மீது இறங்கி பிரகலாதனை காத்தார். முனிவர்கள் மற்றும் பக்தர்களின் வேண்டுகோளின்படி வராக நரசிம்மராக அங்கேயே குடிகொண்டார். அக்ஷய திருதியையே தவிர வராக நரசிம்மரின் சிலை ஆண்டு முழுவதும் சந்தன பசையால் மூடப்பட்டிருக்கும். வைகாசி மாதம் வளர்பிறையில் மூன்றாம் நாள் சந்தன பூச்சு விலக்கப்பட்டு நரசிம்மரின் உண்மை தரிசனம் காட்டப்படுகிறது. காலை நான்கு மணி முதல் மாலை நான்கு வரை காட்சி தருகிறார். டோத் இதில் அவர் திரிபங்க தோரணையுடன் இரண்டு கைகள், காட்டுப்பன்றியின் தலை, சிங்கவால், மனித உடல் ஆகியவற்றுடன் காட்சி தருவார். இரு பக்கங்களிலும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் கையில் தாமரையுடன் ஆண்டாள் ஆகியோருடன் காட்சி தருகிறார். கருவறைக்கு இடப்பக்கம் கப்பஸ்தம்பம் என்ற தூண் மணிகளாலும் பட்டு துணியாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளவாறு உள்ளது. இதற்கு கீழே சந்தான கோபாலரின் யந்திரம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இதை கட்டிக்கொள்பவர்கள் புத்திர பாக்கியம் பெறுவர் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். கோயில் விழாக்களில் ஆண்டுக்கு ஒருமுறை வரும் கல்யாணோற்சவம், சந்தன யாத்திரோற்சவம் ஆகியவை முக்கிய வைபவங்களாக பக்தர்களால் போற்றப்படுகின்றன.